தற்பொழுது நான் பெரம்பூரில்தான் நிற்கிறேன். எனக்கு எதிரே என்ஏசி ஜுவல்லர்ஸ் இருக்கிறது. அருகாமையிலே ஒரு பிள்ளையார் கோயிலும் இருக்கிறது. அதன் வாசலில் தான் நிற்கிறேன். நடைப்பயிற்சிக்காக பெரம்பூர் புத்தர் கோயில் வரைக்கும் வந்து பார்த்துவிட்டு இப்போ திரும்பி வந்து இங்கே பேசிக்கொண்டிருக்கிறேன். எதையாவது ஒன்று பேச வேண்டும் என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்திற்காக. இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு எதுவென்றால் சிவனடியார்கள். சிவனை வழிபடுகின்ற அடியார்கள் தான் சிவனடியார்கள். அவர்கள் சுமார் இரண்டாயிரம் பேர் திருவண்ணாமலையில் அந்த சாலை ஓரம் இருக்கிறார்கள். யாரோ ஒருவர் வந்து ஒருவேளை அன்னதானம் தருகிறார்கள். ஓம் நமச்சிவாயா என்று சொல்வார்கள். அந்த குளிர்காலத்தில் அவர்களுக்கு போர்வை தருவார்கள். உணவு வழங்கப்படும். இடம் கிடையாது. ஏதாவது ஒரு கழிப்பிடம் இருக்கும், எங்கேயாவது குளித்துக் கொள்வார்கள். அப்படித்தான் அவருடைய சிவனடியார்கள். ஓம் நமச்சிவாயா என்றால் வந்து விடுமா? அவர்கள் சோத்து பிழைப்புக்காக வீட்டை விட்டு, குடும்பத்தை விட்டு, பிள்ளைகளை விட்டு இப்படி ஒதுங்கி வா வந்தவர்கள் தான் இவர்கள். ஓம் நமச்சிவாயா என்று சொல்வது அவர்கள் ஒரு தாரக மந்திரம் அல்ல. அப்படி சொன்னால் அவர்களுக்கு சிவனடியார்கள் என்று நம்புவார்கள். ஏதாவது பிச்சை கொடுப்பார்கள், உணவு கொடுப்பார்கள், பணம் கொடுப்பார்கள் என்றுதான். அங்கே யாரும் பணம் கொடுக்க மாட்டார்கள். நான் மூன்று முறைக்கு மேலாகவே அந்த கிரிவலம் சென்று வந்துள்ளேன். எனவே இந்த சிவனடியார்கள் எல்லாம் சிவனை பற்றி எதுவும் தெரியாது. சிவன் என்றால் எது என்றும் தெரியாது. சிலர் சொல்வார்கள், அவர்களுடன் காது கொடுத்து கேட்க வேண்டும். திருவண்ணாமலையில் சிவன் எப்படி இருப்பார்? லிங்கம் இருக்கும், ஆவுடையார் இருக்கும். அது யோனி லிங்கம் என்று நான் சொல்வேன். பலர் ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். ஆண் உறுப்பும் பெண் உறுப்பும் சங்கமிக்கின்ற ஒரு உறுப்பு தான், அடையாளம்தான் யோனிலிங்கம். சிவலிங்கம் என்று இவர்கள் சொல்வார்கள். சிவனடியார்களும் ஓம் நமச்சிவாயா என்பார்கள். அப்படி என்றால் என்ன? ஓம் நமச்சிவாயா என்றால் என்ன? ஓம் என்றால் பிரணவ மந்திரம் என்பார்கள். அது என்ற பிரணவ மந்திரம் எங்கிருந்து அந்த மந்திரம் வந்தது? மனிதன் பிறந்த பிறகுதானா? அதற்கு முன்னாடி உலகம் இல்லையா? பூமி இல்லையா? கடல் இல்லையா? மலைகள் இல்லையா? உயிரினங்கள் இல்லையா? இதையெல்லாம் இவர்களுக்கு தெரியாது. ஏனென்றால் அவர்களுக்கு சோறு வேண்டும், பசிக்கு சோறு கிடைத்தால் போதும், எங்கேயாவது முடங்கிக் கொண்டு விடுவார்கள். அப்படித்தான் அவர்களுடைய வாழ்க்கையே இருக்கிறது. உண்மையான சிவம் என்பது ஒவ்வொருத்தருடைய மனதிலும் இருக்கக்கூடிய உயிராக இருக்கக்கூடிய உயிர் ஆற்றலாக இருக்கக்கூடியதுதான் சிவம். இவர்கள் எல்லோரும் சொல்லக்கூடிய சிவன் அல்ல, பரமசிவம் என்பதும் இல்லை. அதெல்லாம் கட்டுக்கதைகள் தான். நான் அதையெல்லாம் நம்புவதில்லை. எந்த பகுத்தறிவாளியும் அவர்களை இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், நம்ப மாட்டார்கள். காரணம், அவர்களுக்கு சரியான புரிதல் உண்டு. அந்த புரிதல் இல்லாதவர்கள்தான் இந்த சிவனை பற்றி சொல்வார்கள். யார் இந்த பிள்ளையார் என்றால் சிவனோடும் பார்வதிக்கும் பிறந்த மகன் என்பார்கள். ஏனென்றால் முட்டாள்களே, உங்களுக்கு தெரியாது, ஒரு மனித உடலும் இந்த யானை தலையும் வைத்து அதுதான் விநாயகன் என்று சிவனுக்கும் பார்வதிக்கும் பிறந்த மகன் என்றால் எப்படியடா நம்புவது என்றால் முட்டாள்களே, உங்களுக்கு அறிவே இல்லையா? நான் திட்டுகிறேன் என்று என் மீது கோபப்படாதீர்கள். கொஞ்சம் சிந்தியுங்கள். யார் இந்த பிள்ளையார்? யார் முருகன்? முருகனை பற்றி வரலாறு இருக்கிறது. சேயோன் என்று சொல்வார்கள். அவன் ஒரு பாண்டிய மன்னன், ஏழு ஆறு படைகளை கொண்டவன். அது எல்லோருக்கும் தெரியுமா தெரியாதா? எனக்கு நன்கு தெரியும். அதற்கான வரலாறு உண்டு. இது போல சிவபுராணத்தில் சொல்லக்கூடிய கதைகள் அல்ல. எனவே ஏற்றுக்கொள்வீர்களோ மறுப்பீர்களோ அதை பற்றி எனக்கு எந்த விதமான கவலையும் இல்லை. உண்மையை போட்டு உடைப்பதுதான் என் வேலை. உண்மையை போட்டு உடைப்பதுதான். பலருக்கு அது புரிதல் கிடைக்கும், புரியாதவர்களுக்கு சிரமமாக இருக்கும். எனவே நண்பர்களே, நான் பேப்பர் மில் சாலை இந்த என்ஏசி நகை கடைக்கு எதிரில் தான் இருக்கிறேன். எனவே இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன்.